Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு உன் இல்லத்திற்கு வெளியே நடக்கும் செய்தியைத்தான் சொல்ல வந்தேன். இத்தனை நாள் உன் வாழ்க்கைக்கு போராட்டத்தை கொடுத்து கொண்டு இருந்த உன் எதிரி உனக்காக செய்த செய்வினையின் விளைவு இன்று உன் இல்லத்திற்கு வெளியே நடக்கப் போகிறது. உன் இல்லத்திற்குள் நடக்க வேண்டிய ஒரு காரியம் இன்று உன் இல்லத்திற்கு வெளியே நடக்கப் போகிறது. இதற்கு என்ன காரணம் என்பதையும் உன் அப்பா சொல்கிறேன். உன் மனதில் ஈரத்தன்மையோடு இருந்த எல்லோருக்கும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து வந்த காரணம்தான் இன்று உன் இல்லத்திற்கு நடக்க வேண்டிய பழி உன் இல்லத்திற்கு வெளியே நடக்கிறது. உன் இல்லத்திற்குள் எந்த ஒரு இழப்பும் வரக்கூடாது என்று நீ வணங்கும் அத்தனை தெய்வமும் உனக்காக நின்று போராடி உனக்கு வரும் இழப்பை இன்று வேறு வேறு ஒன்றுக்கு கொடுத்து விட்டார்கள். உனக்கு செய்த செய்வினையின் இறுதி கட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இறுதி கட்டத்தில் அதன் வேகங்கள் அதிகரித்து ஏதோ ஒரு உரி உயிர் இழப்பு நடக்க வைக்கும் என்பது எல்லோராலும் தெரிந்த ஒன்று. செய்வினை என்பது எல்லோராலும் கொடுத்துவிட முடியாது. அரக்க குணம் கொண்ட உன் எதிரி உனக்காக செய்ததுதான் இன்று இந்த வேலைக்கு காரணமாக இருக்கிறது. தெய்வம் இருக்கிறது என்பதை பல நேரங்களில் இங்கு எல்லோரும் மறந்து விடுகிறார்கள். நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கைக்காக ஒருவரின் ஒருவர் சண்டை சங்கடப்படுத்தி ஒருவரின் வாழ்க்கையை அழித்து ஒருவரை வாழ விடாமல் சாகடிப்பது தான் இன்பம் என்று காத்திருக்கிறார்கள். இவர்களின் பாவம் இவர்களின் சந்ததியினர்களை அழிக்கும் என்று ஒரு நிமிடம் யோசித்தாலும் செய்த பாவத்தை நினைத்து பரிகாரங்களை செய்வார்கள். ஆனால் சிறிதளவு கூட அதை நினைப்பதில்லை. எண்ணம் முழுவதும் பழிவாங்கும் எண்ணமாக இருக்கிறது. நீ வணங்கும் தெய்வங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து இன்று அந்த இழப்பை வேறு ஒன்றுக்கு நாங்கள் மாற்றி இருக்கிறோம். என் குழந்தை, நீ வேறு இழப்பிற்கு ஆளாகக்கூடாது என்று ஒரே நோக்கத்தில்தான் உன் வாழ்க்கையில் இன்று நாங்கள் காப்பாற்றி இருக்கிறோம். இன்று இரவு நீ அமைதியாக பொறுமையாக இருந்துவிடு. நாளை காலை ஒரு உயிரினம் உனக்காக இறந்து இருக்கும். அந்த உயிரினம்தான் உன் செய்வினையை தனக்கு எடுத்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள். உனக்கு வரும் ஆபத்தை தான் ஏற்றுக்கொண்டு தன் வாழ்க்கை உனக்காக அர்ப்பணித்து இருக்கிறது என்பதை புரிந்து கொள். உன் இல்லத்தை சுற்றி பார்த்தால் நாளை அந்த உயிரினத்தை தெரிந்து கொள்வாய். இனி எந்த ஆபத்தும் உனக்கும் வராது. நிம்மதியோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.